ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பித்து பிடித்த தாய் வந்து பள்ளிவாசலுக்குள்ள போய் தொழுததின் காரணமாக அவர்களுக்கு அவர்களுடைய மனநோயே சரியாகி பழைய நிலைமைக்கு திரும்பி வந்திருக்காங்க. இது ஒரு பெரும் வியப்பை ஆழ்த்தியிருக்கு. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஒரு தாய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தை வந்து இறந்துருது. இறந்து ஒரு ஒரு வருஷம்லாம் ஆயிருக்கு. ஒரு வருஷமா நல்லா தான் வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. முதல்ல லைட்டாக வந்து ஃபீவர் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்க்கும்போது அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்காங்க, நார்மல் ஃபீவர் தானேன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபீவர் எச்சாயிட்டே போயிருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தையாலே முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இவங்க ஐசியூலாம் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வச்சு பார்த்துருக்காங்க அந்த குழந்தைய. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த குழந்தையோடைய நிலைமை வந்து சரியே ஆகலை. அது மோசமாயிட்டே போச்சு. உடலில் ஃபீவர் இருந்தனாலையும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையுடைய உயிரவே குடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். கடைசியாக குழந்தையும் இறந்துச்சு. குழந்தை இறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய் வந்து ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்காங்க. குழந்தையே போயிருச்சேன்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியாத வருத்தம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்டலாம் காட்டுறாங்க. இருந்தாலும் அந்த தாய் வந்து நினைவே திரும்பி வர மாட்டேங்குது. அவங்க குழந்தைய நினச்சிட்டே இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுங்கிறதே அவங்களுக்கு முழுசாக புரியாமல் இருக்குது. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கிறாங்க. வீட்ல எல்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க, எங்கேயாவது வெளியே போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குது அவங்கள வந்து வச்சிருக்கிறதுக்கே வீட்டில். அந்த நிலைமையில இருந்தவங்க ஒரு தடவை வெளியே போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தால் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டாங்க. பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டு இவங்க பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் தொழுகி முடிச்சுட்டு, ஏன்னா தொழுகும் போது யாரும் எதுவும் பண்ண முடியாது, யார் இந்த பெண்மணி குறுக்கு குறுக்கு நடந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தொழுது முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டு பேசுறாங்க அந்த பெண்மணிகிட்ட. அந்த பெண்மணி வந்து பார்த்தா தொழுகிறதுக்காக தான் வந்து வந்திருக்காங்க, தொழுகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த பெண்மணி வந்து சொல்லிட்டே இருக்காங்க, நான் தொழுகணும்னு நான் தொழுகணும்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, அவர்களை வந்து பெண்கள் தொழுகக்கூடிய இடத்துல வந்து அமர வச்சு அங்க தொழுக வைக்கிறாங்க. தொழுததுக்கு பிறகு அதுக்கு பிறகும் அந்த இடத்த விட்டு அவங்க எந்திரிச்சு போகாம அங்கேயே இருந்துகிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அதே சமயத்துல அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியுது, இவங்க வந்து இந்த தெருவை சேர்ந்தவங்க தான், அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டனால அவங்கள எதுவுமே சொல்லாம வீட்டாள்களை வந்து கூப்பிட்டு விடுறாங்க. வீட்டாளுக வந்தாங்க, வந்து கூப்பிடுறாங்க. அப்ப கூட அவங்க போவே இல்லை, அழுதுகிட்டே வந்து பள்ளிவாசல்லே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு பேசி சமாதானப்படுத்திட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டார்களே வந்து அந்த பெண்மணியை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, மாத்திரை போட்டு தூங்க வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப டிஸ்டர்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டு டாக்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ரொம்ப வந்து பித்து பிடிச்ச மாதிரி இருந்தாங்கன்னா இந்த மாத்திரையை போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால அதை போட்டு அப்படியே தூங்க வைக்கிறாங்க. ஆனா தூங்கி எந்திரிச்சவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மன நோயெல்லாம் போய் நார்மலான நிலையில வந்து எந்திரிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பார்த்தா பித்து பிடிச்ச மாதிரிலாம் இல்லை. அவர்களுக்கு தெரியுது குழந்தை மவுத்தானது தெரியுது, உடல்ல ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கு, நமக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட ஞாபகம் இல்லை, நம்ம வந்து எதையுமே வந்து யோசிக்க முடியாத நிலைமையில இருந்திருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து புரியுது. ஆச்சரியம். ஏன்னா அவர்களுக்கு வந்து குழந்தை இறந்ததுலேருந்தே ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டாங்க, மாத்திரை போட்டு பார்த்துட்டாங்க. அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க வைங்க, சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்றாங்க. என்னதான் ரெஸ்ட் எடுக்க வச்சாலும் சரியாக மாட்டேங்குது. பத்தாவதுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வீட்டுல இருந்து என்ன பண்ணிடுறாங்க, ஆள் இல்லாத நேரத்துல வெளியே வந்துடுறாங்க, குழந்தையை தேடி அலைய ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லிட்டு கவலையோட இருந்தாங்க. ஆனா இந்த தடவை வந்து பார்க்கும்போது தூங்கி எழுந்திரிச்சுன்னு அவங்க பேசுறதுலேயே ஒரு நல்ல தெளிவு தெரியுது. அப்போ அவங்க கேட்குறாங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இப்படி நீங்க பள்ளிவாசலுக்கு போயிட்டீங்க, பள்ளிவாசல்ல வந்து தொழுகணும்னு சொன்னீங்க, உங்களை தொழு வச்சாங்க, அப்புறம் அங்கே உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க, நாங்கள் வந்து கூப்பிட்டோம், நீங்கள் வரவே மாட்டேன்ட்டீங்க, அதுக்கு பிறகு ரொம்பவே கஷ்டப்படுத்தி தான் உங்களை என்ன பண்ணோம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்துச்சு, நீங்கள் தொழுதுட்டு அழுதுட்டே அல்லாஹ்விடத்துல துவா செய்துட்டு இருந்தீங்க, வந்து தூங்கி எழுந்திரிச்சா இப்போ உங்களுக்கு நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டு குடும்பத்தினருக்கே வந்து ஒரு பெரும் நிம்மதி பெருமூச்சாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த பெண்மணியும் வந்து சரி அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு சோதனையை நாடி இருக்கான், இதை விட சிறந்ததை கொடுப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மனசு தேத்தி கொள்றாங்க. சில நேரத்துல நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சோதனைன்னு நம்ம சொல்றோம், மறுக்கிறதுக்கே கிடையாது. ஆனா அந்த சோதனையிலையும் இந்த மாதிரி உயிரிழப்புகள் இதெல்லாம் வந்து துயரமா மாறிடுது. சோதனை கூட தற்காலிகமானது, துயரம் அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்டவே வந்து என்ன பண்ணிடும், பிளாக் பண்ணிடும். அப்படி ஒரு துயரமான சம்பவத்துல மாட்டி பிளாக்கா இருந்த அவங்களுக்கே கடைசியா வந்து பள்ளிவாசலுக்கு போய் தொழுததுக்கு பிறகுதான் என்ன இருக்குது, அந்த பெண்மணிக்கே வந்து நினைவு திரும்பி இருக்கு. அல்லாஹுவை தொழுகும் போது அல்லாஹ் சொல்றான், ஒரே ஒரு சஜிதால கூட என்ன பண்ணிட முடியும், அவர்களுடைய வாழ்க்கையை மாத்திர முடியும்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அவங்க வந்து இன்னும் இன்னும் குழந்தை இறந்ததை விடவும் இந்த தாயும் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துக்கு இன்னும் பெரும் கஷ்டமாக இருந்திருக்கு. அல்லாஹ் யாரையுமே அளவுக்கு மீறி சோதிக்க மாட்டான். அவர்களுக்காக குழந்தையை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சிருந்தாலும் அது அவர்களுக்கு ஒரு குழந்தைகள் விஷயத்துல சஹீதுடைய அந்தஸ்து தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனா அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அல்லாஹ் உடனே வந்து பார்த்தா ஒரு நேர தொழுகையிலேயே ஷிஃபாவை கொடுத்துருக்கான். அல்லாஹ்வே போதுமானவன். நம்மளுடைய தொழுகை உண்மையாக உயர்வாக இருந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணுவான், பாதுகாத்து கொடுப்பான். அல்லாஹ் நல்ல தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்மளை ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணி.